Hi friends, welcome to RSD kitchen world. எப்போவுமே இட்லி தோசைன்னு சாப்பிட்றீங்களா, பூரி பொங்கல்னு சாப்பிட்றீங்களா? ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு உப்பு உருண்டை நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. அது எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம அரிசி ஊற வைக்கிற நேரம் ஒண்டிதாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தாங்க நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் வீடு தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேங்க. நான் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை பச்சை அரிசிலையும் செய்யலாம். சிலருக்கு பச்சை அரிசி ஒத்துக்காது. அதனால நான் வந்து சாப்பாட்டு அரிசியில் செஞ்சுருக்கேங்க. எந்த அரிசியில் செஞ்சாலுமே நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறினாங்க. ஊறிட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை வந்து உப்பு சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். நீங்கள் தண்ணியை அரைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாய், அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வாய்க்கும் நமக்கு வாயில் வந்து மாட்டும் போது நல்லாயிருக்கும் கடற்கடைன்னு. கொஞ்சமாக கறி லீவ்ஸ் இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். அது பார்த்திங்கன்னா நல்லா அது பொன்னுருவை நல்லா அது வறுபட்டு வரணும். இது மாதிரி நல்லா அது வதங்கி நல்லா வந்ததும் நான் ஒரு 3 வெங்காயம், அதாவது மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இட்லி குக்கரில் வேக வைக்க போகிறோம். இருந்தாலுமே நம்ம வந்து வெங்காயத்தை ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அரிசியிலேருந்து உப்பு சேர்த்து தாங்க அரைச்சிருக்கோம். அதனால் உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நம்ம கை விடாமல் நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு நமக்கு மீடியம்லேயே இருக்கட்டும். ஏன்னா டக்குன்னு நமக்கு இதை வந்து கட்டி ஆகிடும். அதனால் கை விடாமல் நல்லா இதை கலந்துக்கிட்டே இருங்க.
அதுக்கு தாங்க நீங்கள் அடிகனமான ஒரு பாத்திரத்தில் நீங்கள் செய்யணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு நல்லா அது நல்லா இறுகி வரும். கரெக்டான ஒரு கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து அந்த பக்குவத்துக்கு வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளேயே நமக்கு கரெக்டான இறுகுன ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இட்லி குக்கரை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இட்லி குக்கரில் வந்து தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதும் நீங்கள் இந்த உருண்டையை வைக்கும் போது நமக்கு சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். அதுக்கு தான் இது ஒண்டி இல்லைங்க, இட்லி நீங்கள் ஊற்றும் போது கூட இட்லி குக்கரை தண்ணி நல்லா கொதிச்சதும் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். பார்த்திங்கன்னா நமக்கு பிடிக்கும் போது நல்லா இது பிடிக்க வருது இல்லையா, அவ்வளோதான். இப்போ இட்லி குக்கர் தண்ணி ஊற்றி நான் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம உருண்டை பிடிக்கணும். சூடாகவே உருண்டை பிடிக்கலான்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி வந்து கையில் தொட்டுக்கணும். இது மாதிரி கொஞ்சமாக தண்ணி கையில் தொட்டுட்டு நீங்கள் உருண்டை பிடிக்கும்போது ஈஸியாக நமக்கு உருண்டை பிடிக்க வரும். சூடாலாம் எதுவும் இருக்காதுங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ, எவ்வளோ பெருசோ சின்னதோ எப்படி வேணால் நீங்கள் வந்து இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இது மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து இட்லி குக்கரில் வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ நான் வந்து இட்லி குக்கரில் வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 உருண்டை வந்திருக்குங்க. இது வந்து 2 பேர் சாப்பிட்லாம், 5 5 உருண்டை சாப்பிட்லாம். இப்போ ஒருத்தர் கூட சாப்பிட்லாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரிசி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அழகு போட்டதுக்கு எனக்கு ஒரு 10 உருண்டை வந்திருக்கு. நீங்கள் வந்து 2 கப்போ இல்லை உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். சைடில் நமக்கு புகை வந்ததும் நம்ம ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சாலே போதும், வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக நமக்கு உப்பு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃபனாக இருக்கும். டின்னராக கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவும் உடம்புக்கும் healthy. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் வந்து டிப்ஸு, cooking எல்லாமே நான் போட்டிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு சேனலில் டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய சேனலில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி பார்த்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.